Hello friends, good evening. உங்களோட நூருல்லா. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன கண்டென்ட்டு நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னா, என்னுடைய முதல் வேலை மற்றும் முதல் சம்பளம். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நம்ம ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற வேலை மறக்கவே முடியாதுங்க. அதுதான் நமக்கு வந்து மிகப்பெரிய ஸ்டெப்பிங் ஸ்டோன். நம்ம எவ்வளோ கேரியரில் வளர்ந்து பெரிய ஆளாக வந்தாலும் நம்ம ஏதோ ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருப்போம் இல்லைங்களா? அந்த இடம், அந்த ஒரு புள்ளி, அந்த ஸ்டார்டிங் ஸ்டெப், ஓகேங்களா? அதுதான் நம்மளை இவ்வளோ பாதைக்கு அழைச்சிட்டு வந்திருக்கு. அந்த ஸ்டார்டிங் ஸ்டெப்பு தான் இவ்வளவு கெயின் பண்ண எக்ஸ்பீரியன்ஸுக்கும் ஒரு ஆரம்ப புள்ளியாக இருந்திருக்கு. அது வந்து மறக்க முடியாத ஒரு தருணங்கள். முதல் வேலை எல்லாருக்குமே நீங்கள் நினச்சி பாருங்களேன், வாழ்க்கையில் இப்போ நீங்கள் வேறு வேறு நாடுகளில் வேறு வேறு மிகப்பெரிய வேலைகளில் மிகப்பெரிய பதவிகளில் நீங்கள் இருக்கலாம். அல்லது மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேனாக, ஆண்டர்ப்ரெனியூராக, ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஒரு இதாக ஆளாக இருக்கலாம். அது வேலையாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய பதவி வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு எந்த விதத்தில் இருந்தாலும் சரி, அந்த முதல் வேலை, முதல் பிஸ்னஸ் மறக்க முடியாத விஷயம். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு சில தாட்ஸ் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இரண்டாயிரத்தி இரண்டாம் வருடம்ங்க, இரண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் வந்து நான் ரொம்ப சோர்ந்து போயிருக்கிற ஒரு ஒரு வருடம். என்ன காரணம்னா, ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம் எனது அன்பு தகப்பனார் அவர்கள் வந்து காலமாயிட்ட அந்த நேரத்தில் தந்தை மீது எல்லா எல்லாருக்கும் தந்தை மேலே பாசம் இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப அதீத பாசம், ஓகேங்களா? அப்போ வந்து தந்தையினுடைய பிரிவை வந்து என்னால் ஏற்றுக்கவும் முடியல, டைஜஸ்ட் பண்ண முடியல, என்னால் ஜீரணிக்க முடியல. அதை கடந்து வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படுறேன். மிகப்பெரிய ஒரு ஒரு தள்ளுமுள்ளு நடக்குது எங்கள் வாழ்க்கையில். ஜஸ்ட்டு வந்து இருபதுகளில் தான் இருக்கேன், இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வயசு, ஓகேங்களா? அப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்கிறப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம் தகப்பனார் காலமாக வராங்க. ரெண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் அப்படியே காலம் போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் ஜூலை மாதம், ஜூலைன்னு தான் நினைக்கிறேன், எஸ், குவைத்தில் என்னுடைய மச்சான் திரு ஜனாப் ஜமீல் அவர்கள், என்னுடைய அக்காவினுடைய கணவர், மரியாதைக்குரிய மச்சான் ஜமீல் அவர்கள் வந்து ஒரு வீசா எனக்கு எடுக்கிறாங்க குவைத்தில். அவங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமாக சொல்லி ஒரு வீசா எனக்கு வந்து ரெடி பண்ணாங்க, ஜாப் வீசா, சரிங்களா? அப்போ எல்லாருமே வீட்டில் இந்த கட்டத்தில் நான் ரொம்ப மன உளைச்சலில் இந்த டிரான்சிஷன் இதை ஒத்துக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு திணறிட்டு இருக்கிறப்போ இந்த இந்த வேலை வாய்ப்பு வந்து கேரியருக்கு மட்டும் ஸ்டார்ட்டாக இருக்காது. ஆனால் மிக முக்கியமாக வந்து இந்த கவலையை மறக்கிறதுக்கு, இந்த இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு, துயரத்துலேருந்து கொஞ்சம் டீவியேட் ஆகி வெளில வர்றதுக்கு உதவியாக இருக்குன்னு சொல்லிட்டு என்ன கண்டிப்பாக குவைத் போக சொல்கிறாங்க. நானும் கிளம்புறேன் ஆக்சுவலாக. சரிங்களா? ரெண்டாயிரத்தி ரெண்டு ஜூலை குவைத்துக்கு வர்றாங்க. முதல் வேலை அதுதான். எங்கே எந்த கம்பெனி அப்படின்னு பார்த்தா ஒரு contracting and trading company, Sultan Azad Mohammed trading and contracting establishment அப்படிங்கிற ஒரு கம்பெனிங்க. ஃபஸ்ட்டு டைமுங்க கல்ஃபில் காலை பதிக்கிறேன். ஓகேங்களா? அப்போது வந்து குவைத் வந்து கல்ஃப் கண்ட்ரி, ரொம்ப சூடு வந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. உள்ளதுலேயே ரொம்ப சூடாக உள்ளது சவுதி, குவைத் வந்து ரொம்ப அதிகம், யூஏ விட ரொம்ப அதிகம் இல்லைங்களா? ரொம்ப வந்து சிவியரான ஹாட்டு. அங்கே உள்ள லோக்கல்ஸ் எல்லாமே புதுமையாக இருக்குது எனக்கு. ஓகேங்களா? அங்கே அக்கா குடும்பம் இருக்கிறதுனால எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட், மாரல் சப்போர்ட், அக்கா, மச்சான், குழந்தைகள் எல்லாம். அப்போ வீட்டில் இருக்கிற மாதிரியே நான் உணர்றேன். என்ன காரணம்னா அக்காவினுடைய மாரல் சப்போர்ட், மச்சான் ப்ளஸ் ஃபேமிலி எல்லாமே. அப்போது அக்கா வீடு வந்து ஒரு பகுதியில் இருக்குது, நான் வேலை செய்கிற பகுதி வந்து ஒரு ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் நான் தங்கியிருக்கிற பகுதி, வேலை செய்கிற பகுதி ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டரில் இருக்குது. சரிங்களா? அகமதிங்கிற ஒரு ஏரியாவில் குவைத்தில். நான் வேலை செய்கிற இடம் குவைத் ஆயில் கம்பெனி. ஆனால் நான் வந்து கான்ட்ராக்ட் கம்பெனியுடைய ஸ்பான்சர்ஷிப்பில் அங்கே வேலை செய்கிறேன். Kuwait oil company direct job கிடையாது. அது டைரக்ட் ஜாப்னா மிகப்பெரிய ஒரு வேலையாக இருக்கும், மிகப்பெரிய சம்பளம் எல்லாமே இருக்கும். சம்பளம் பார்த்துக்கு நான் கடைசியில் வரேங்க ஆக்சுவலாக. இப்போ ஃபஸ்ட்டு வேலையை பற்றி சொல்லிடுறேன். சரிங்களா? சுல்தான் ஆசாத் கான்ட்ராக்டிங் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து அங்கே கான்ட்ராக்டை சைன் பண்ணிவிட்டு அங்கே உள்ளார கம்பெனியெல்லாம் பார்க்குறேன். அந்த கம்பெனியினுடைய ஃபைனான்ஸ் மேனேஜர் வந்து நம்ம ஊர் தமிழ் அஷ்ரஃப் அலி, ஜனாப் அஷ்ரஃப் அலி மர்ஹூம், அவங்க இப்போ காலமாகிட்டாங்க. ரொம்ப நல்ல மனிதர். அவங்க வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் உள்ள திருப்பந்துருத்தி அப்படிங்கிற ஒரு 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 கிராமத்தை சேர்ந்தவர்கள். ரொம்ப தங்கமான மனசு. அவங்க வந்து ஹெ ரொம்ப ஹெல்பிங் டெண்டன்சி. இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இந்த லெவலுக்கு வந்து தன்னுடைய ஊர் ஊர் சார்ந்த மக்கள் எல்லாரையும் நிறைய வேலைவாய்ப்பை கொடுத்து எல்லோருடைய குடும்பத்திலையும் மிக சிறப்பான ஒரு வறுமையை, அதாவது வறுமையை போக்கி சிறப்பான ஒரு வாழ்க்கையை நடத்துவதற்கு, சுயசார்புள்ள வாழ்க்கை நடத்துவதற்கு தன்னை சார்ந்தவங்களுக்கு எல்லாம் உதவி செய்கிற மனசு யாருக்குங்க எல்லாருக்கும் வந்துடுறதில்ல. அப்படிப்பட்டவர் தான் மர்ஹூம் ஜனாப் வந்து அஷ்ரஃப் அவர்கள், அஷ்ரஃப் பாய். அவங்க அவங்க மூலமாக தான் மச்சான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணது ஆக்சுவலாக. சரிங்களா? மச்சானும் அப்படி தான் ஆக்சுவலாக, ரொம்ப தங்கமான மனசு, எல்லாருக்கும் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க ஆக்சுவலாக. இந்த மாதிரி அதாவது இந்த மாதிரி உதவும் மனப்பான்மை உள்ள மக்கள் நமக்கு நெருக்கமானவர்களாக இருக்கிறப்போ, மச்சான் மாதிரி இல்லை அஷ்ரஃப் பாய் மாதிரிலாம் இருக்கிறப்போ நமக்கும் அதனுடைய பாசிட்டிவ் இம்பேக்ட் வருது இல்லைங்களா? அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணுறேன். அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணி எல்லாமே புதுசாக இருக்குது. ஆ ஆனால் கொஞ்சம் பதட்டமாகவும் இருக்குது, பயமாகவும் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வேலை அக்கா வீடு இருக்கிறது ரொம்ப மனசுக்கு ஆறுதலாக இருக்குது, மாரல் சப்போர்ட்டாக இருக்குது. அந்த கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணுறேன், கான்ட்ராக்டை சைன் பண்ணி வேலை செய்கிறதெல்லாம் கேஓசி குவைத் ஆயில் கம்பெனியில். அது internationally famous oil and gas company. வேலை செய்கிற இடம் பக்காங்க. காலையில் ஏழு மணி, ஏழு டு மூணு, சரிங்களா? மூணு மணிக்கு வந்தால் நல்லா தூங்கிட்டு டே ஃபுல்லாக என்ஜாய் பண்ண வேண்டியதுதான். சனிங்க அப் சனிங்க கிடையாது, சாரி, வியாழன் வெள்ளி ஆரம்பத்தில் லீவாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் வெள்ளி சனி ஆக்கினாங்க. இப்போ வியாழன் வெள்ளின்னு ஞாபகம் இருக்கு. ரெண்டு நாள் லீவ் வாரத்தில். ஏன்னா கேஓசி லீவு தான் நமக்கும் லீவு. ஏன்னா கேஓசியில் தான் நம்ம வேலை செய்கிறோம். கேஓசியில் உள்ள ஸ்டோர்ஸ் கான்ட்ராக்ட் வந்து சுல்தான் ஆசாத் கான்ட்ராக்ட் கம்பெனிக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ சுல்தான் ஆசாத் அவங்க மேன் பவர் மூலமாக அந்த ஸ்டோர் கான்ட்ராக்டை எக்ஸிக்யூட் பண்ணாங்க. அந்த ஸ்டோர்ஸ் கான்ட்ராக்ட் பர்சனலில் நானும் ஒரு ஆள், சரிங்களா? நான் வந்து கான்ட்ராக்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செஞ்சேன். நம்ம மற்ற திருப்பந்துருத்தி சகோதரர்கள் அவங்க அஷ்ரப் பாய் எல்லாம் கொண்டு வந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் பக்கத்து பக்கத்தில் உள்ள பர்ச்சேசிங் டிபார்ட்மெண்ட், ஸ்டோர்ஸ் டிபார்ட்மெண்ட், வேறு வேறு டிபார்ட்மெண்ட்டில் அவங்களாம் வேலை செஞ்சாங்க. எல்லாமே ரொம்ப நெருக்கமான ஒரு உறவு ஏற்பட்டுச்சு, நட்பு ஏற்பட்டுச்சு. நான் தங்கியிருந்த கேம்ப் மங்கஃபில் இருந்தது. அங்கே எல்லாமே வந்து எல்லாமே நெருங்கி ஒரு ஃபேமிலி செட்டப்பில் அங்கே உள்ள நண்பர்கள் சகோதரர்கள்லாம் இன்னும் கான்டாக்டில் இருக்காங்க. நான் சொல்கிறது எல்லாமே வந்து இருபத்தி மூணு வருஷத்துக்கு முந்தைய நடந்தது. ஆனால் இன்னும் அங்கே நான் சுல்தான் ஆசாத்தில் வேலை செஞ்சப்போ கூட வேலை செஞ்சவங்க எல்லாருமே துபாயில் இப்போ நிறைய பேர் குவைத்துலேருந்து துபாய்க்கு வந்துட்டாங்க. நானும் இப்போ துபாயில் தான் இருக்கேன். இன்னும் தொடர்பில் இருக்கும். துபாயில் நம்ம இன்னொரு அஷ்ரஃப் என்னோட கூட வேலை செஞ்சவர், அவங்க ஜாஹிர் ஹுசைன் பாய், ஆ ஏகப்பட்ட மக்கள் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இன்னும் தொடர்பில் தான் இருங்க. சந்தோஷமாக இருக்குது ஆக்சுவலாக. இத்தகைய நல்ல நட்புக்கள்லாம் கிடைச்சது இல்லைங்களா? Okay, coming back to the job வந்து ஜாப் வந்து ரொம்ப ஒயிட் காலர் ஜாபுங்க. என்னோட வேலை என்னென்னா ஃபேக்ஸ் அனுப்பணுங்க, சரிங்களா? ஒரு கம்ப்யூட்டர்லாம் இப்போ எனக்கு ஒன்றும் கொடுக்கல. என்னோட சிம்பிள் வேலை என்னென்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், பிசி ஆப்ரேட்டர்ம்பாங்க, பர்சனல் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், டைபிஸ்ட் மாதிரி ஃபேக்ஸ் மிஷினை கொடுத்துருவாங்க. கேஓசி கான்ட்ராக்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இப்போ உள்ள இமெயிலெலாம் உங்களுக்கு ரொம்ப அல்ட்ரா மாடர்னாக போச்சு. அப்போல்லாம் ஃபேக்ஸ் அனுப்புவாங்க, அதிகமாக இருக்கும் ஃபேக்ஸ், இப்போவும் இருக்குது. அப்போ ரொம்ப அதிகமாக இருக்கும் இமெயிலை விட. என்ன பண்ணுவாங்க, ஃபேக்ஸ் வந்து கன் கான்ட்ராக்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து பல கம்பெனிஸ்க்கு அவங்க கேஓசி கிளையண்ட்டு அவங்கள ஜாப்பை வந்து சப்கான்ட்ராக்ட் விட்றதுக்காக ஏகப்பட்ட பேருக்கு கான்ட்ராக்டர்ஸ்க்கு வந்து அவங்க வந்து ஃபேக்ஸ் அனுப்புவாங்க. அந்த வேலை தான் நான். ஃபேக்ஸ் அனுப்பிக்கிட்டே இருக்கணுங்க, பேப்பரை இன்சர்ட் பண்ணி ஃபேக்ஸ் போய்கிட்டே இருக்கணும். அதுக்கு ட்ராக் நான் ரெடி பண்ணி வைக்கணும், கையால் எழுதி ரெடி பண்ணி வைக்கணும். ஃபேக்ஸ் அனுப்புறது ரொம்ப கம்மியாக இருந்ததுனால எனக்கு வந்து டைப்பிங் வேலையும் கொடுத்தாங்க. கம்ப்யூட்டர் கொடுத்து டைப் பண்ணுறது. நான் கொஞ்சம் நல்லா டைப்பிங்கு ஓரளவு அவங்க கொடுத்த இங்கிலீஷ்லாம் பிக்கப் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நான் மொத்தம் ரெண்டு வருஷம் குவைத்தில் இருந்தாங்க அந்த ஃபஸ்ட் ஜாபில். அதில் நல்லா கொஞ்சம் பிக்கப் பண்ணுறதுக்கு வசதியாக இருந்துச்சு. அப்போ வந்து நான் ரொம்ப கோவக்காரனாக இருந்தேன். இப்போவும் கோவக்காரன் தான். இப்போ வயசு வந்து பக்குவப்படுத்திடுச்சு. அப்போ வந்து நிறைய பேர் இப்போ வேலைக்காக ரொம்ப பயந்துக்கிட்டே என்ன சொன்னாலும் கேட்பாங்க. எனக்கு அப்படி இல்லை, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. நல்லது ஜென்யூனாக இருந்ததுன்னா நம்ம சொல்கிறது யாரும் தப்பு தேவைக்கு இல்லாமல் நமக்கு வந்து கோவப்படுத்துகிற மாதிரி பேசுனா ஏட்டிக்கு போட்டி நம்மளும் பேசுகிற ஆள் தான் ஆக்சுவலாக. அப்போது இன்னும் ஞாபகம் இருக்குது ஒரு ஒரு அனுபவம் என்னென்னா, தௌஃபிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு supervisor, Palestinian national, Kuwait oil கம்பெனியோட டைரக்ட் ஜாப். அவர் தான் இங்கே எல்லாருக்குமே வந்து மேனேஜர் மாதிரி, கேஓசி டைரக்ட் ஜாப், அவங்க நம்மளாம் மேய்க்கிற மாதிரி ஒரு சூப்பர்வைசரு, அதுக்கு மேலே உள்ள மேனேஜர். அவர் வந்து ஒரு தடவை நான் வாஷ்ரூம் ரெஸ்ட் ரூமுக்கு போயிருந்தேங்க, ஏதோ வந்து இது பண்ணுறதுக்கு ரெஸ்ட் ரூமுக்கு போய் வாஷ்ரூமுக்கு போயிருந்தேன். போயிட்டு வரதுக்குள்ளார அவர் தப்பாக நினச்சிக்கிட்டாரு, என்ன வாஷ்ரூம் அடிக்கடி போகிற, எதுவாக இருந்தாலும் நீ எங்கே போகிறேன்னு தெரிய மாட்டேங்குது, என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணுன்னா எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சுங்க. அவ்வளோதான். ஏங்க வாஷ்ரூமுக்கு தாங்க போனேன், எவ்வளோ புரிய புரிய வைக்க முயற்சி முயற்சி பண்ணுறேன், கேட்கவே மாட்டேங்கிறாரு. நோ நோ நோ, இதுமாதிரி எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டு தான் போகணும், நீ வாஷ்ரூமுக்கு போகல அப்படின்ன உடனே பயங்கரமாக கோவம் வந்துச்சு. நான் என்ன பண்ணேன், கோ டு the ஹெல், ஹல்லி வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு நான் வாஷ்ரூமுக்கு தான் போனேன். என்னால் முடிஞ்ச நீ பார்த்துக்க, I don't care. ஏன்னா அப்படி தான் இப்போவும் அப்படி தான். ஆனால் இப்போ கொஞ்சம் பாலிஷ்டாக இருக்கும் இந்த விஷயம். அப்போ வந்து ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கும். எந்த வேகத்தில் வருதோ அது அதே டபுள் மடங்கு வேகத்தில் திருப்பி போகிற மாதிரி. இளம் வயசுல அப்போ கோபம் ரொம்ப சூடு, ரத்தத்தில் சூடு ரொம்ப அதிகமாக இருக்கும். சண்டை போட்டு அதுக்கப்புறம் ஒன்றுமே சொல்லலை, என்ன ரொம்ப பேசுகிற ரொம்ப பேசுகிறேன். வடிவேலு சொல்லுவாங்க ஒரு காமெடியில்,
ஆ, அட பாவி, இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
என்ன அப்படி பண்ணிட்டிய?
திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
திரும்ப திரும்ப பேசுற நீ. திரும்ப திரும்ப பேசுற நீ. திரும்ப திரும்ப பேசுற நீ. திரும்ப திரும்ப பேசுற நீ.
திருப்பி திருப்பி பேசுகிறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு தடவை சொல்லி பார்த்தாப்புல. அதுக்கப்புறம் ஜஸ்ட் ஷேர் பண்ணுறேன் ஒரு அனுபவங்கள். அதுக்கப்புறம் அங்கே வந்து நிறைய நண்பர்கள் எல்லாருமே சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, நிறைய கற்றுக்க வாய்ப்பு கிடச்சிச்சு. அதில் ஒரு நல்ல கான்ட்ராக்ட்ஸ் இன்ஜினியர்லாம், குவைத்தி கான்ட்ராக்ட்ஸ் இன்ஜினியர், நான் வந்து எம்எஸ்சி படிச்சுட்டு இந்த வேலையில் இருக்கிறதுனால நான் ஏதாச்சும் நல்ல லெவலுக்கு போகணுங்கிறதுக்காக ஒரு குவைத்தி நேஷனல், அவரு அவருடைய வேலை, அவர் தனி கம்பெனி வச்சுருந்தார். எனக்கு பார்ட் டைம் ஜாப் தர அவர் முன் வந்தார். அப்போது நான் எனக்கு மூணு மணிக்கு மேலே ரொம்ப டயர்டாக இருக்க வேணாம்னு சொல்லிட்டேன், மறுத்துட்டேன். அப்போ யாருமே மறுக்க மாட்டாங்க, அது வந்து மிகப்பெரிய கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துகிட்டு பண்ணுவாங்க. ஆனால் நான் எதுலேயுமே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது ஆக்சுவலாக. இப்போ மணி இல்லை, இப்போ மைண்டு அப்போ எனக்கு கொஞ்சம் மாறிக்கிட்டு வந்ததுனால தகப்பனாருடைய அந்த அந்த இறப்பு இழப்புக்கு பிறகு அந்த ஒரு மாதிரியாக எதுலேயுமே ஒரு ஒரு பற்று இல்லாமல் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அவர் அதுக்கப்புறம் சிபிஎல்லாம் தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுத்து ரெண்டு வருஷம் கழிச்சு மாறி அபுதாபிக்கு வந்தது. அது வேற ஒரு story. Coming back to the first job, salary salary பார்ட்டுக்கு வருவோம். சேலரி வந்துங்க அங்கே கான்ட்ராக்டிங் கம்பெனியில் என்னென்னா, அந்த கம்பெனியில் வந்து ஒரு சர்டன் எக்ஸ்ஒய்சட் சேலரி கொடுப்பாங்க. அந்த சேலரி வந்து இப்போ அந்த கம்பெனி இல்லை, அதனால தான் அந்த கம்பெனி பேரை நான் தைரியமாக சொல்கிறேன், இந்த விஷயத்தையும் சொல்கிறேன். இல்லாட்டி இது வந்து ரகசியம். என்னென்னு வச்சுக்கிங்களேன், அங்கே வந்து சேலரி, என்னுடைய சேலரி எவ்வளோன்னா கையில் பேக்கெட்டில் வர மந்த்லி பேக்கெட்டில் நான் take home salary eighty five K D is equal to எவ்வளோங்க, ஆயிரத்தி முப்பது திர்ஹம்ஸ். மீனிங் எவ்வளோங்க, ஒரு இருபத்தி நாலாயிரம் இருபத்தாயிரம் rupees, two seventy eight U S dollars வச்சுக்கிங்களேன். இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் சேலரி. ஆனால் இந்த எயிட்டி ஃபைவ் கேடி கம்பெனி வந்து குவைத் ஆயில் கம்பெனி என்னுடைய கான்ட்ராக்டிங் கம்பெனிக்காக ஒரு ஆளுக்கு நூறு கேடி கொடுக்குது. ஆனால் அவன் அந்த கான்ட்ராக்டிங் பிட்டிங் ப்ராசஸில் எயிட்டி ஃபைவ் கேடின்னு போட்டால் ரொம்ப அவனுக்கு வந்து மார்ஜின் கிடையாது. நூறு கேடின்னு போட்டுட்டு எம்ப்ளாயீஸுக்கு நூறு கேடியை கொடுத்துட்டு, ஆனால் பேக் எண்டில் நம்ம எம்ப்ளாயீஸ்ட்டு சொல்லி அந்த பதினஞ்சு கேடியை திருப்பி லைனில் நின்று நாங்கள் வந்து மாதம் மாதம் சம்பளத்தை வாங்கி பதினஞ்சு இது கேடியை வந்து திருப்பி கொடுங்க கம்பெனிக்கு. சரி, நான் சொல்கிறது புரியுதா? இது வந்து இந்த மாதிரி செய்யக்கூடாது. ஆனால் அந்த அந்த ஒரு சூழ்நிலை இப்போ ஒரு சில கம்பெனிஸ் வந்து ரொம்ப தடுமாற்றத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் சொல்லி செஞ்சுட்டு இருப்பாங்க. அது நம்ம அது நம்ம வேலையும் இல்லை, நம்ம வேலைக்காக வந்திருக்கோம் ஆக்சுவலாக. ஆனால் வந்து அந் இந்த ப்ராசஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த கம்பெனி அதுக்கப்புறம் பல மாற்றங்கள் வந்து அந்த கம்பெனி இல்லை, இப்போது ஷட் டவுன் பண்ணிட்டாங்க.
இதனால் எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அப்போ இந்த இந்த பதினஞ்சு கேடி கொடுக்கறதுக்காக ஒரு லைனில் சம்பளத்தை வாங்குவாங்க. வாங்கிட்டு ஏடிஎம்மில் போட்டு எடுப்போம். எடுத்து பதினஞ்சு கேடியை எயிட் ஹண்ட்ரட் கேடியில் எயிட்டி ஃபைவ் கேடியை பேக்கெட்டில் வச்சுக்கிட்டு பதினஞ்சு கேடியை கொடுக்குறது தட்டாலடியாக பஸ்ஸு நிற்கங்க. பஸ்ஸு நின்னா சம்பளத்தை வாங்குறதுக்கு ஒரு கூட்டம் ஓடும்ல, அடிச்சு பிடிச்சிக்கிட்டு. அந்த மாதிரி நாங்கள் வந்து சம்பளத்தை கொடுக்க ஓடுவோங்க. பஸ்ஸை விட்டு இறங்குவோம். ஒரு நாலஞ்சு பஸ்ஸு நிற்கும். ஆ பெரிய பஸ்ஸு, மஞ்சள் கலர் பஸ்ஸு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த லேபர்ஸ்லாம் ஏற்றிக்கிட்டு வரோம். அந்த பஸ்ஸில் தான் ஆஃபீஸ் ஸ்டாஃபும் வருவோம், லேபர்ஸும் வரும், எல்லாம் ஒன்று தான். ஓகேங்களா? பெரும்பாலும் தமிழ் தான். இந்த அஷ்ரப் பாய் உதவி செஞ்சு நிறைய பேர் தமிழ் தான் ஆக்சுவலாக. எல்லாம் அடித்து பிடிச்சிட்டு ஓடி போய் லைனில் நின்று பதினஞ்சு கேடு திருப்பி கொடுத்துட்டு வருவோம். அப்போ நம்ம வந்து வந்து என்னடா இது ஆசூஸ்ன்னு சொல்லிட்டு ஏதோ பேசுவோம். ஆனால் இதெல்லாம் ஒரு நல்ல ஸ்டெப்பிங் ஸ்டோன். இப்போ இதெல்லாம் இதெல்லாம் சாதாரணமாக இதெல்லாம் ஒரு அனுபவங்கள் ஆக்சுவலாக. எல் ஒன்று ஒன்று ஒரு அனுபவம் தான் இல்லைங்களா? சம்பளத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்து என்னடா இது வாங்குறாங்க பிடுங்குறாங்க. ஆக்சுவலாக அவங்க கான்ட்ராக்டில் சொன்னபடி எயிட்டி ஃபைவ் கேடி ஆஃபரில் சொன்னாங்க, அதை கொடுத்துட்றாங்க. அவங்க நேர்மையாக தான் இருக்காங்க. அந்த கம்பெனிங்க கேஓசிக்கும் இவங்களுக்கும் உள்ள டீல் வந்து அது வேறு. அது அவங்களுக்கு உள்ளார என்ன you know பண்ணிக்கிறாங்களோ அது அவங்களுக்கு இடையில உள்ளது. ஈவன் அது நல்லதா கெட்டதாங்கிறது அவங்களுக்கு இடையில உள்ளது. நமக்கு உள்ளார உள்ள டீல் வந்து எம்ப்ளாயிஸுக்கு நடுவில் உள்ள டீல் என்ன பேசுனாங்களோ அதை கொடுத்துட்றாங்க. இப்போது நம்ம கொடுத்த பிறகு என்ன அவங்க வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேசு, அது அப்படி தான் நான் ஆரம்பிக்கும் ஆக்சுவலாக. பேசுகிறது இது பண்ணுறது அப்புறம் இப்போ நினச்சி பார்த்தா சிரிப்பாக வருது ஆக்சுவலாக. அதெல்லாம் ஒரு சூப்பரான அனுபவங்கள்ங்க, அற்புதமான அனுபவங்கள்ங்க. எனக்கு நிறைய நண்பர்கள், சூப்பரான நண்பர்கள். என்னோடய சேலரியை சொல்லிட்டேன் இல்லைங்க, ஃபஸ்ட்டு சேலரி எயிட்டி ஃபைவ் கேடிங்க, எண்பத்தி ஐந்து குவைத்தியன் தீனார். ஓகே, கேடின்னு சொல்லுவாங்க, K W D Kuwaitian dinar. Two seventy two eighty நெருங்கினாப்புல two eighty U S dollar, ஒரு இருபத்தி நாலாயிரம் ருபீஸ் இருபத்தாயிரம் ருபீஸ் இருக்கும் ஆக்சுவலாக. ஓகேங்களா? ஆமாம், தங்குறதுக்கு இடம் கொடுத்துருவாங்க, அக்காமடேஷன், சாப்பாடும் அவங்க ஃப்ரீ. அப்புறம் என்னங்க, ஃபஸ்ட்டு ஜாபே இவ்வளோ ரொம்ப லக்ஸுரியாக, ரொம்ப நிம்மதியாக, பக்கத்தில் அதுவும் அக்கா ஃபேமிலியோட பயங்கர மாரல் சப்போர்ட்டோட நிம்மதியாக தான் ஆரம்பிச்சிச்சிங்க. அந்த ஃபஸ்ட்டு ஜாப் தாங்க அப்படியே நல்லபடியாக அப்படியே எடுத்துகிட்டு வந்து நல்ல கேரியரில் நல்லபடியாக வர்றதுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்துச்சுங்க. அதை மறக்கவே முடியாது. என்னை மட்டும் நான் மட்டும் இல்லைங்க, இதை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் எல்லாருமே உங்களுடைய முதல் ஜாபை அப்படியே திரும்பி பாருங்களேன். அதுலேருந்து எவ்வளோ நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, எவ்வளோ மனிதர்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட் டைம் பதட்டத்தில் இருக்கிறப்போ, கற்றுக்க ஆரம்பிக்கிறப்போ எவ்வளோ மனிதர்கள் நீங்கள் சந்தித்து எத்தனை அனுபவங்கள், எத்தனை வார்த்தைகள், எத்தனை உணர்வுகள் பிரதிபலிச்சிருப்பாங்க. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு மேலே வந்து எந்த லெவலுக்கு அந்த படிகள் மேலே போய் ரீச் ஆகிருக்கு. இப்போ நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்கன்னு நினச்சி பாருங்களேன். கண்டிப்பாக அது நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இறைவனுக்கு நன்றி சொல்ல தோணும். அல்ஹம்துலில்லாஹ். All praise be to Allah, I mean all praise be to the Almighty. உங்களுடைய அனுபவங்களையும் உங்களுடைய முதல் ஜாப் அனுபவங்களையும் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். எங்கே ஸ்டார்ட் பண்ணுங்க எப்படின்னு சொல்லிட்டு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தாட்ஸை, உங்களுடைய ஒப்பீனியன் எல்லாமே வந்து ஷேர் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா give a thumbs up, like the channel, subscribe the channel. Link எல்லாருக்குமே தெரிஞ்சவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண கொடுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் அற்புதமான கண்டென்ட்டில் ஒரு நல்ல கண்டென்ட்டோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சகோதரன் நூருல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ்.